தினமும் சாம்பாரும் காரக்குழம்பும் வைக்காமல் இந்த மாதிரி முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். இந்த டேஸ்டான குழம்பு எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த குழம்பு செய்கிறதுக்கு 2 முருங்கைக்காய், 6 கத்திரிக்காய், ஒரு தக்காளி, 2 வெங்காயம், ஒரு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வாங்கும்போது இந்த காம்புக்கு கீழே இருக்கிற பகுதி நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி வாங்கணும். அது ஷ்ரிங்காக இருந்தால் ரொம்ப முத்தலான கத்திரிக்காய்னு அர்த்தம். இந்த மாதிரி உள்ள விதை இல்லாமல் இருக்கும் அந்த பெரிய காம்போட பகுதி இருந்துச்சுன்னா. அதே மாதிரி முருங்கைக்காய் வாங்கும்போது இப்படி ஒரு முறுக்கு முறுக்கி பார்த்தோன்னா ரொம்ப முத்தலாக இல்லாமல் நல்ல முருங்கைக்காயாக இருக்கும். அதே மாதிரி முருங்கைக்காய் ரொம்ப மெல்லிசாகவும் வாங்கக்கூடாது, உள்ள சதை பகுதி ரொம்ப குறவாக இருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்காய் கத்திரிக்காய் பார்த்து வாங்கிக்கணும். இப்போ எல்லாத்தையும் நறுக்கிக்கலாம். முருங்கைக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாகவும் வெங்காயம் தக்காளி பொடியாகவும் நறுக்கிக்கணும். பூண்டை உரித்து வச்சுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுக்கலாம். ஒரு துண்டு புளியை ஊற வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணதும் ஒரு வாணலி அடுப்பில் வச்சு தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் வெந்தயம் தாளிச்சிக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதும் இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கடுகு உளுத்தம் பருப்புலாம் பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க, மீடியம் சைஸாக இருந்தால் 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். மிதமான தீயில் வெங்காயத்தை கலந்து விட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் உரித்து வச்சுருக்கிற பூண்டை அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஒரு பிடி அளவு கூட பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா மிதமான தீயில் வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த குழம்புல கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி செய்கிறதுனால இந்த பொரிச்ச குழம்பு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கிளாஸ் மாதிரி வெந்துடுச்சு. இப்போ நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு அதுவும் நல்லா குழைவாக வேகிற அளவுக்கு வதக்கிக்கணும்.
இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் வதக்காத முன்னே தக்காளியை சேர்த்துடக்கூடாது. வெங்காயம் இந்த தக்காளியோட புளிப்புனால நல்லா வதங்காது, அப்படியே ஃபுல்லாக முசு முசாக இருக்கும். தனியாக வதக்கிட்டு அப்புறமா தக்காளியை சேர்க்கணும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து வதக்கணும். அந்த சால்ட் சேர்த்து வதக்கும்போது தக்காளி நல்லா குழைவாக வேகும். ஒரு பிஞ்ச் சேர்த்தா போதும். உப்பு கொஞ்சமாக சேர்த்து வதக்கணும். இப்போ தனித்தனியாக இல்லாமல் தக்காளி நல்லா குழைவாக எல்லாத்தோட கலந்து வெந்து வரும். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். மிதமான தீயில் வச்சு கைவிடாமல் வதக்கும்போது கருகிடாமல் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்து போட்டு இதே மாதிரி எண்ணெயில் வதக்கணும். இப்படி வதக்கி செய்யும்போது தான் அந்த குழம்போட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமும் தக்காளியும் வதங்கிடுச்சு. இந்த கத்திரிக்காயை மட்டும் நறுக்கி தண்ணியில் போட்டு வைக்கணும், இல்லைன்னா கருப்பாயிடும். இப்போ நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற கத்திரிக்காயை வாணலியில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து வதக்கிறதுக்கு போட்டுக்கலாம். கத்திரிக்காயும் போட்டுட்டு நல்லா எண்ணெயில் திருப்பி விட்டு வதக்கணும். இந்த கத்திரிக்காய் கூடயே நறுக்கி வச்சுருக்கிற முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காயை கரெக்டாக அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் கட் ஆகாத மாதிரி கேப் விட்டு கட் பண்ணிக்கணும். அப்போ தான் முழுசாக உள்ளே நல்லாயிருக்கும். முருங்கைக்காயோட விதையெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா எல்லாம் குழம்புல கரைஞ்சி போயிடும். நல்லா கேப் விட்டு கரெக்டாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் நறுக்கி போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். இப்போ தேங்காயும் திருவி வச்சுருக்கோம், புளியும் கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். அது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்க்கணும். இப்போ வதக்கும் போதே மிளகாத்தூளும் உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வெறும் மிளகாத்தூள் 2 டீஸ்பூனும், தனியாத்தூள் 1 டீஸ்பூனும், சாம்பார் தூள் 2 டீஸ்பூனும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்து எல்லா டிஷ்ஷுக்கும் சேர்க்கும்போது அது உடம்புல இருக்கிற கொழுப்பை குறைக்கிறதுக்கு நமக்கு இம்யூன் பூஸ்டராகவும் யூஸ் ஆகும். இந்த வெறும் மிளகாத்தூளும் சேர்த்தும் செய்யலாம். நான் கொஞ்சம் சாம்பார் தூளும் சேர்த்து செய்கிறேன். அப்போ கொஞ்சம் குழம்பு நல்லா திக்காக இருக்கும். நம்ம அதில் பருப்புலாம் போட்டு அரைச்சிருக்கிறனால நல்லா கலராக காரமாக வேணும்னா வெறும் மிளகாத்தூளும் தனியாத்தூள் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்ப காயெல்லாம் வேகிறதுக்காக 2 டம்ளர் பெரிய டம்ளரில் தண்ணி சேர்த்துருக்கேன். காயெல்லாம் மூழ்கி நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்து வேக வைக்கணும்.
காய் வேகும்போதே தண்ணியெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு காயெல்லாம் போடாமல் எண்ணெயிலேயே போட்டு வதக்கும்போது தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிளகாத்தூள் கலரோட எண்ணெயில் மிதக்கும். அது குழம்புக்கு நல்ல ஒரு பார்வையாக இருக்கும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு வச்சோன்னா நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். மூடியை அப்பப்போ திறந்து கலந்து விடலாம். காய் வேக வேக தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால தான் காய்கறி மூழ்கிற அளவுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு சொல்லி கரண்டியால் கொஞ்சம் நசுக்கி பார்க்கலாம். ஈஸியாக ரெண்டாக கட்டாச்சுன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் எவ்வளோ தண்ணியெல்லாம் குறைஞ்சிருச்சு. பார்த்தோன்னா ஓரளவுக்கு வெந்துருச்சு காயெல்லாம். திரும்பவும் கத்திரிக்காயை செக் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் வேகணும். முருங்கைக்காய் பாருங்கள், உள்ளே கேப் வந்திருக்கு. கொஞ்சம் வெந்து இந்த காயெல்லாம் சுருங்கி சதை பகுதியெலாம் சுருங்கி கொஞ்சம் ஓட்டையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். திரும்பவும் மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ முருங்கைக்காயெல்லாம் எவ்வளோ நல்லா கேப்பாக இருக்குது. உள்ளே நல்லா வெந்து காயெல்லாம் சுருங்கிருச்சு, சதை பகுதியெல்லாம் சுருங்கிருச்சு. இப்போ திரும்பவும் ஒரு முறை கத்திரிக்காயை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி பார்க்கலாம். இந்த முறை ரெண்டாக கட் ஆகிடுச்சு. அதனால் நல்லா காய் எல்லாமே வெந்துருச்சு. சீக்கிரமாகவே வெந்துடும் முருங்கைக்காயும் கத்திரிக்காயும். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு துண்டு புளி சேர்த்தா போதும், அதிகமாக புளிப்பு சேர்க்கக்கூடாது. ஊற வச்சு கரைச்சி வச்ச புளியை சேர்த்துடலாம். இப்போது ஒரு துண்டு தேங்காயை திருவி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், குழம்பு எவ்வளோ நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் சிவப்பாக மேலே மிதக்குது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. மிக்சியில் நம்ம தேங்காயை அரைச்சி வச்சாச்சு. இப்போ புளி தண்ணி கொஞ்சம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இறக்கி ஆற வைக்கும்போது திக்காகி கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப பொரியல் மாதிரி தண்ணி இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ புளியும் தேங்காயும் ஊற்றும் போதே அளவாக தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ புளியும் ஊற்றியாச்சு, தேங்காயும் அரைச்சி வச்சதை ஊற்றியாச்சு. அவ்வளோதான். குழம்பு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சோன்னா ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு குழம்பு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அது இறக்கி ஆற வச்சு பரிமாறும்போது சரியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். புளியும் தேங்காயும் எல்லாம் கலந்து கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். குழம்பு பாருங்கள், இந்த அளவில் இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் இறக்கி வைக்கும்போது சரியான திக்னஸில் இருக்கும். இதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பை இறக்கி சர்விங் பவுலில் மாற்றிக்கலாம். அருமையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான சுவையாக இருக்கும். இந்த குழம்பு இந்த அளவில் இருக்கும்போது இறக்கி நம்ம ஆற வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆறினாலே அது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. சர்விங் பவுலில் மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு எவ்வளோ திக்காக எவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம vizhisquare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம எல்லா வீடியோவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.